Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you.
இது நான் வந்து ஃபர்ஸ்ட் வோட் ஆஃப் thanks எல்லாருக்கும் வந்தாக்கள் அனைவருக்குமே thank பண்ண விரும்புகிறேன். ஏன்னா தூரத்துலேருந்து வாராக்கள் நிறைய பேர், அஹ் எல்லாருக்குமே thank பண்ணுறேன். நான் அப்பா பற்றி சொல்கிறேன்டா, நான் ப்ரிப்பேர் பண்ணல, இப்போ கதைக்கணும் கதைக்காம ப்ரிப்பேர் பண்ணல. அப்பா வந்து ஒரு பொம்பளை பிள்ளையை எப்படி வளர்க்கணுமன்றதை சொல்லி வளர்த்துருக்கிறேன். எல்லாரும் பொம்பளை பிள்ளைகளண்டா ஆம்பளை பிள்ளைகளோட கதைக்கக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்னு சொல்லுவினோம். ஆனால் என்ன என் அப்பா ஒரு நாளுமே ஒரு ஆண் பிள்ளையோட கதைக்கக்கூடாத இது வேர்டே சொன்னதில்லை. எல்லாரையும் சோஷியலாக ஒரு பொம்பளை பிள்ளையோட எப்படி பழகுறியோ அதே மாதிரி தான் அது ஆம்பளை பிள்ளைகளோடயும் நீங்கள் பழகணும். அந்த சோஷியலைசேஷன் இருக்கிறதால எனக்கு அந்த என்னென்னு சொல்கிறது ஒரு ஒரு இது மாதிரி நான் பார்த்ததில்லை. எல்லாரையும் சமமாக பார்த்து ட்ரீட் பண்ணி அந்த மாதிரி தான். மற்றது ஸ்ட்ராங்காக இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து இவ்வளவு ஸ்ட்ராங்காக இப்போ வந்து நான் உங்களுக்கு முன்னால் கதைக்கிறேன்டா, அதுக்கும் அப்பா தான் காரணம். சின்ன வயசில் எனக்கு ஒரு ஏழு எட்டு ஏழு எட்டு இல்லை, நான் ஒன்பதாம் ஆண்டுன்னா ஒரு பதினாலு வயசு பதினாலு வயசில் போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஒரு அலுவலுமே இல்லை, போய் போஸ்ட் ஆஃபீஸுக்கு இந்த அலுவலை செய்து போட்டு வான்னு சொல்லுவார். எனக்கு செய்ய தெரியாது. போய் அங்கே கேள், கேட்டு அப்படி செய்கிறேன்னு கேட்டு செய்து போட்டு வா என்ன போயிட்டு பக்கத்தில் திரும்பி வாரது. அது கிட்டத்தட்ட ஒன் மைலுக்கு மேலே இருக்கும் உங்களோட வீட்டிலேருந்து போஸ்ட் ஆஃபீஸ். இல்லை, திருப்பி போய் நீ தான் செய்கிறது, நான் செய்ய மாட்டேன். ஏன்னா நாங்கள் எங்களோட அலுவலை நாங்களே செய்து பழகணுமன்றதுக்காண்டி இப்போ பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கக்கூடாது அல்லது வீட்டில் பிள்ளைகளை வச்சிருக்கக்கூடாதுக்காண்டி இல்லாமல் நாங்கள் எங்களோட அலுவலை நாங்களே செய்யணுமன்றதுக்காண்டி கன விஷயங்கள் என்னென்னு சொல்கிறது, நான் நானும் அப்பாவும் ரொம்ப ஆர்கியூ பண்ணியிருக்கிறோம் ரெண்டு பேரும். ரெண்டு பேருமே ஆர்கியூ பண்ணிக்க தம்பி மாமான்னு சொல்லுவீனா முதலாம் நம்பர் முதலாம் நம்பரும் சண்டை பிடிக்கிறது இடைக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிவிடும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒவ்வொரு விஷயம் இப்போ ஏ லெவல் படிக்கிறேன்னா அந்த ஏ லெவல் படிக்கிறதுக்கு எந்த பாடம் எடுக்கிறேன்னா அதில் நன்மை தீமைகள் எல்லாம் கதைச்சு, இப்போ வந்து நான் எந்த நன்மை தீமைகளை கதைச்சு அப்படி அந்த அந்த மாதிரி தான் டிஸ்கஸ் பண்ணி சரியான ஒரு கைடிங்ன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன என்ன இந்த அளவு ஸ்ட்ராங்காக நான் இப்போ இதில் நின்று கதைக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்ட காலத்துக்குள்ளேயும் நான் வந்து இதில் நிற்கிறதுக்கு காரணம் உண்மையில அப்பா தான். அடியும் வாங்கியிருக்கிறேன், அடி வாங்கி இருக்கிறேன், அடி வாங்கி இருக்கிறேன், நல்ல அடி வாங்க வாய் அடி வாங்க நல்ல அடி வாங்குறது தான். பட் ஆனால் நான் இப்படி இந்த இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அப்பா தான். நான் வேறு ஒருத்தரையும் நான் சொல்ல மாட்டேன். மற்றது எல்லாரும் வந்த எல்லாருக்கும் உண்மையில thank you, thank you very much, thanks.